ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அம்ரியா ஒரு சின்ன மொஜிட்டோ, வேறு ஒன்றும் இல்லை. ஸ்பார்க் ஸ்பார்க்லிங் ட்ரிங்க் ஜீரா சோடா அதெல்லாம் வச்சு டிராகன் ஃப்ரூட் வாட்டர் மெலன் வச்சு ஒரு அவ்வளோதான், சிம்பிள் மேட்ரு. இதில் வந்து டிராகன் ஃப்ரூட்டும் வாட்டர் மெலன் போட்டிருக்கு. இப்படி இது கார்னிஷுக்கு ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். திருப்பி ஜீரா சோடா ஆப்பிள் சோடாவும் எடுத்து வச்சுருக்கேன். சரி, இதை வந்து நல்லா கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஸ்க்வீஸ் பண்ணிக்கோங்க. சரியா, ரொம்ப சிம்பிள் இதெல்லாம். மொஜிட்டோலாம் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். பாருங்கள், பண்ணிச்சுல. இனி இதில் வந்து நம்ம அந்த சோடாவை ஊற்றிக்கலாம். அது ரொம்ப சிம்பிள். டேஸ்ட் வைஸ் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் கலரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து அந்த வாட்டர் மெலனும் கார்னிஷ் மாதிரி தான், வாட்டர் மெலனும் டிராகன் ஃப்ரூட்டும் இதில் போட்டுட்டு, சரி, ரெண்டு மூணு ஐஸ் க்யூப்ஸ் போட வேண்டியதான். சீடெல்லாம் எடுத்துக்கோங்க, இது தேவையில்லை நம்ம வீட்டில் பண்ணும்போது. ஐஸ் க்யூப்ஸும் போட்டு ஒரு லெமன் வச்சுட்டு ஒரு புதினா வச்சுட்டிங்கன்னா ஃபினிஷ். சரி, எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி, சிம்பிள், அழகாக இருக்கு இல்லையா? சரி, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்போது தான் ட்ரை பண்ணுங்கள். சரி, டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். இதேமாதிரி வெரைட்டி நிறைய இருக்குது, நான் பண்ணுறேன், போடுறேன். மொஜிட்டோலாம் ரொம்ப ஈஸி. நான் ஆக்சுவலி மொஜிட்டோவுக்கு எந்த சிரப்புமே பண்ணுறது இல்லை. சிரப் போட்டு பண்ணுவாங்க. சிரப் வந்து நம்ம வீட்டிலே பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா இருக்குங்களா? தரம். பாய். சி.